நம்ம தூண்டில எப்படி உள்ளே இழுத்துட்டு போகுதுன்னு பாருங்க நீங்கள்.
ஏ எடுங்க
இது என்ன?
எடுங்க
இது பாரு பெருசு போடுறேன் போடுறேன்.
நண்பர்களே பெரிய மீன் அமைச்சிருக்கு. ஏன் இவங்க எங்கே நிற்காங்க? ஐயா யார் ரெண்டு பேரும்? நவீன் சேர்த்து நடந்தே இருந்திருக்காங்களோ?
நவீன் நவீன் வரதுக்கு தான் என்னன்னா வாரியான்னு கேட்கணும்னு பார்த்தேன், அப்படி மறந்து அப்படி வந்துடு.
நான் எடுத்து போட்டு விடு.
நவீனா நவீன் சித்தியா?
நவீனும் சத்தியா பண்ணாங்க.
நான் எஞ்சேத்தி சோறு போய் சாப்பிட போயிட்டேன்.
என்ன உள்ள உள்ள இழுத்துட்டு போகுது?
பெரிய சுண்ணியோட நான் இது எங்கே போய் சோறு பொங்க இருக்காங்க?
அம்மா
உயின்னு போடணும் அப்படி கட்டாயம்.
எல்லாத்தையும் நான் எடுத்து போடலாம் கொடி. உங்கள்கிட்ட கறி சட்டியாச்சும்
ஏன் கவர் தந்த மேலே கவரில் போடல, கவரை பேர் கை கையில் வச்சிருக்கோம்.
நான் மாதிரி. அடுத்து அடுத்து என்ன விஷயத்து
ஏன் ஏன் தூண்டில் மட்டும் சும்மா சும்மா உள்ள போயிட்டு போயிட்டு வருது?
ஏன் தூண்டிலாம் அப்படி தான் போகுது. மீனும் இங்கே பேரில் இந்த கொசுவும் நரம்பு கிடக்கு, முள்ளு கிடக்கும்.
பாரு போகிறத பாரு, கப்பல் மாதிரி போவோம், ஆனால் ஒன்றும் வராது. இங்கே பாருங்க நண்பர்களே,
வீடியோ வீடியோ
ஏன் சேர்ந்து விடும்.
ரொம்ப பெரிய வாங்களே.
கிளி போடுங்க, கிளி போடுங்க வாங்க. கடிக்கவனே கடிக்க விடாம இருக்குது.
நம்ம என்ன கறிக்கா மீன் பிடிக்க வந்திருக்கு, நேரம் வந்து
அவனு மட்டும் கடிக்க நம்ம
என்ன இவ்வளோ சாக்கிறதே இல்லை
உள்ள உள்ள போது வெளில வர முடியாது.
இல்லை.
நண்பர்களே, இன்னும் சுற்றி நேரத்தில் பெரிய மீன் நம்புறோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் இருக்கும்.
சூப்பர்.
நட்டு மூக்க
ஆமாம், நம்ம கிட்ட என்ன வாங்க
ஏல் புழுவாங்க நட்டு
அடுத்து புள்ள எனக்கு எடுக்கலாம்.
உள்ளே போகுது.
இங்கே பாருங்க நண்பர்களே, சிக்கிட்டான்.
சின்ன பிள்ளை
இது நம்மளுக்கு
ஏலியால
ஏழு தேலி ஏழை தேலி தானே நோய் வருதான்.
நான்
ஏங்க அது ஒரு அது வேற தேவையில்லை, அமெரிக்கன் ஏ எடுத்தாங்க.
அது மண்டை தேடி
அது எடுத்து போடுங்களா.
நம்மளால எடுக்க முடியாது, வராது. நான் செத்த குய்மை இது வராது.
நம்ம கடையில ராட்சசம் ராட்சசம்
ராஜஸ்தான்
இவனும் அடுத்த தவளையுமே ஆகுதான். தவளை எங்க கடி
பெரிய மீன் உள்ள விழுந்துட்டு
என்னங்க
ஏழு என்ன
ஒழுங்கா அம்பிடுதான்.
கையில் பிடிக்கல
புழு அவன் வாய்க்குள்ள போக முடியாது. புழு
இன்னும் வந்துட்டு அவ்வளோ குட்டியும் வந்துட்டு.
நம்ம இது தொல்லை.
கருப்பு முள் தான் ஒரு வாட்டி கிணத்துல போட்டு வளைஞ்சிட்டு நேராக நின்னுது, ஞாபகம் இருக்கா? பங்குனி உத்திரத்தோட
இப்போ இன்னும் கருப்பு முள்ளி இருக்கு.
தூண்டிலே இதில் மாட்டிட்டு நினச்சிட்டு நான் உண்ணி இழுத்தேன், மீன் போல் இருக்கு, தொப்புன்னு வளைஞ்சு.
நண்பர்களே, இந்த தூரதான் நண்பர்களே.
என்ன
நட்டுக்கு போட்டோன்னா மாட்டுக்கு தூக்கல.
நண்பர்களே
நட்டு தூக்கி ஆளுவாங்க.
நம்ம தொண்டியில் எப்பவும் பெரிய பெரிய மீன் தான்.
ஏ தூக்கல.
ஆ
நண்பர்களே,
ஆயிரத்தி நைன்.
எடுக்க மாச்சல் பட்டு விடா.
கம்பு அதான் தூக்கி அவன் தலையில அள்ளி போடு.
ஏல குட்டி வேலை செனையா இருக்குல்ல, எப்படி செனையாகும்?
இன்னும் சிக்கலாகிட்டு
முதல்ல நல்லா கடிக்க நண்பர்களே. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு மீன் பிடிக்க போகிறோம்.
குடிச்சா
அப்படி நின்று வந்து வரும். அதான் வச்சு அது சுத்து கம்பு ஒடிச்சிட்டு வரேன். கம்பு ஒடிச்சிட்டு ஒடிக்காம இருக்கு.
இது என்ன ஓடி
மேலே கொத்தி கொண்டி போட்டாத நட்டு.
ஏ அடி அடி அடி. இங்கே பாருங்க எப்படி கரையேத்தாரு பாருங்க மீனை. பால் செட்டில் நம்ம பால் செட்டில் அடிச்சிருக்கு. எவ்வளோ பெரிய மீன் நீங்களே பாருங்க.
காமெடி புண்ண பண்ணிட்டு சும்மா நில்லுங்க.
அப்படிதான் பால் செட்டுமே உருண்டை பிடிச்சி தூக்கிட்டு நடுக்கணத்துல எறிவாங்க நடு இதில்.
தூக்கல நட்டு.
அப்போ அவனை போட்டு பங்கப்பாலில் படுத்து நட்டு போட்டு.
யாவலியா மீன்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்ச நேரம் அவன் மீன் அமல மாடிக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே தற்போதைய நிலவரப்படி எல்லாம் பொடி பொடி மீனாடாகி.
நட்டு இழுப்பா.
இல்லை, ஏத்தி எவ்வளையா மீன் விட்டு வருது.
சரி போ.